நாம் தமிழர் கட்சி நடத்தும் மாபெரும் குருதிப்படை முகாம், அதாவது பெறுவதற்கு அது மிகப்பெரியது. நாம் எதை கொடு எதையும் கொடு கொடுக்க முடியும், ஆனால் இரத்த தானம் சிறந்தது. ஒருத்தருக்கு உயிர் வாழ்வை அளிப்பது. சாதி மதம் கடந்து அனைவரும் இரத்த தானம் அளிக்கலாம். சாதி மதங்களை கடந்து அனைவரும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இதுவே நாம் மனிதன் என்பதற்கு ஒரு உறுதி என கருதுகிறேன். அனைவரும் இரத்த தானம் செய்யுங்கள். கண்ணில் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கண் சிகிச்சை முகாமில் வந்து கண் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அக்கு பஞ்சர் மருத்துவ எனவே அக்கு பஞ்சர் முகாமும் நடைகிறது. நாம் தற்பொழுது மழைக்காலம், சளி, இருமல், சுரம் போன்றவை இருக்கும்.
என்ன பாரதி செக் பண்ணிட்டியா?
அதற்கும் பொது மருத்துவம் பார்க்கப்படுகிறது. வாருங்கள், பயன்பெறுங்கள். ரத்தம் என்பது சிறிதளவு கொடுக்கலாம், ஏதும் பிரச்சனை இல்லை. சிறிது நேரம் சோர்வாக இருக்கும்.
ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி வச்சுக்கா.
மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ரத்த தானம் பண்ணிக்கலாம்.
எடிட் ஆகட்டும் விட்றா.
அனைவரும் பதினெட்டு வயதுக்கு மேல் இருப்பவர் அனைவரும் ரத்த தானம் அளிக்கலாம்.
தலைவர்
மேலே செக் பண்ணு. எது?
அவர் கவனிக்கல. யாரு? ஆமா, இங்கே தாங்கிறாங்க. என்னாச்சு? என்ன? சரி, இதோ கூப்பிடுறேன். அது அப்படியே இருக்க வேண்டிய ரெக்கார்ட் ஆயிடும்.
அவரும் நம்மள மாரி வேலை செய்வார் தானா? எனக்கு எப்படின்னா.
டெய்லி பாஸ்வேர்டு போட்டால் தானே ஆன் ஆகுது.
நீங்கள் செக் பண்ணிட்டீங்களா? ஃப்ரீயாக இருக்கு, வாங்க.